அதுக்காக தமிழ்நாடு முழுக்க மக்கள் அதிகாரம் இன்னைக்கு இன்னைக்கு பல மாவட்ட நீதிமன்றங்களிலே மக்களிடத்திலையும் வழக்கறிஞரிடத்திலையும் கையெழுத்து வாங்கக்கூடிய இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கத்தை கொண்டு உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு அனுப்பி இந்த ஜி ஆர் சாமிநாதனுடைய நடவடிக்கைக்கு நீங்கள் தனியாக ஒரு கூட்டுக்குழு அமைத்து அவருடைய பதவியை பறிக்க வேண்டும். அதே போல தமிழ்நாட்டில் இருந்து நிரந்தரமாக ஜி ஆர் சாமிநாதன் நீதிபதி அவர்களை அகற்ற வேண்டும். அதே போல இந்த கடிதம் என்பது, தோழர் எழுதப்பட்ட அந்த கடிதம் என்பது எப்படி வெளியில லீக் ஆச்சு, அது கிரைம்ல வந்து புகார் கொடுத்திருக்கிறாரு. அப்போ இந்த புகார் மீது நடவடிக்கை இருக்க வேண்டும். அதிமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவு ராஜராஜன் மீது குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி பல கோரிக்கைகள் அடங்கி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள் அதிகாரம் மக்களை திரட்டி இப்படி போர்க்குணத்தோட ஒரு போராட்டத்தை தோழர் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக மக்கள் போராளி அவருக்காக இன்னைக்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த போராட்டத்திற்கு வருகை தந்த உழைக்கும் மக்களுக்கும் சமூக ஜனநாயக சக்திகளுக்கும் மற்றும் எமது அமைப்பு சார்ந்த வர்க்க அமைப்புகளுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசிட்டாரப்பா.
தோழர் தெய்வீகன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கண்டன முழக்கம். கண்டன முழக்கம் முடிந்தவுடன் நன்றி உரை.
மக்கள் அதிகாரம், மக்கள் அதிகாரம், துணை நிற்போம், துணை நிற்போம், மக்கள் உரிமை போராளி வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். மக்கள் உரிமை போராளி வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம். கைவிடு, கைவிடு. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான நீதிமன்ற அவமதிப்பை கைவிடு, கைவிடு. நீதி அல்ல, நீதி அல்ல, தனக்குத்தானே நீதிபதி. நீதி அல்ல, நீதி அல்ல. அனுமதியோ, அனுமதியோ. நீதிக்காக போராடும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை நேரில் அழைத்து மிரட்டுவதை அனுமதியோ, அனுமதியோ. விசாரணை நடத்து, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. உச்ச நீதிமன்றமே நீதிபதி சுவாமிநாதன் மீதான வாஞ்சிநாதன் புகார் மீது உடனடியாக விசாரணை நடத்து. அரசியல் சட்டத்திற்கு எதிராக சனாதனத்தை பாதுகாக்கும், சமூக நீதிக்கு வேட்டு வைக்கும் நீதிபதி சாமிநாதனை பார்ப்பனர் சாப்பிட்ட எச்சில் இலையில் சூத்திரன் உருண்டு புரண்டால் சொர்க்கமா சொர்க்கமா சுவாமிநாதன் சொல்கிறார். பாஜக வக்கீல் போட்ட வழக்கில் தமிழக பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர் நியமனத்திற்கு அவசரமாக விசாரித்து தடை போடுறார், தடை போடுறார். நெருங்குதானா, நெருங்குதானா, காவி பாசிசம் நெருங்குதானா, நீதித்துறையை நெருங்குதானா? வெல்லட்டும், வெல்லட்டும் தமிழக வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். நீதித்துறை பாசிசத்துக்கு எதிரான தமிழக மக்கள் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். மக்கள் அதிகாரம், மக்கள் அதிகாரம்.
அடுத்ததாக நன்றி உரை திருவள்ளூர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மக்கள் அதிகாரம் தோழர் சேதுராமன் அவர்கள் நன்றி உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
மக்கள் வழக்கறிஞர் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது நடத்தப்பட்ட, அதாவது ஹைகோர்ட்டில் நடத்தப்பட்ட தனிப்பட்ட மிரட்டலையும் சமூக நீதிக்கும் சட்டத்திற்கும் புறம்பான வகையில் மிரட்டல் விடுக்கப்பட்ட இந்த நிகழ்வை கண்டித்து ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்களை கண்டித்து நடக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவரும் சென்னை மண்டல பொறுப்பாளர் தோழர் ஆனந்தன் அவர்களுக்கும், மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாற்று அமைப்புகளை சார்ந்த பொறுப்பாளர்கள் கண்டன உரையாற்றினார்கள் அவர்களுக்கும், இங்கே கண்டன முழக்க முழக்கம் எழுப்பிய தோழர்களுக்கும், மேலும் திரளாக கலந்து கொண்ட மக்கள் அதிகாரம் மற்றும் தோழமை அமைப்புகளுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆங்காங்கே நின்று கவனித்துக் கொண்டிருந்த பகுதிகள் உழைக்கும் மக்களுக்கும், இறுதியாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கிய காவல்துறைக்கும் எமது மக்கள் அதிகார அமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மக்கள் அதிகாரம் அமைப்பின் சார்பாக தோழர் வாஞ்சிநாதன் மக்கள் உரிமை போராளி, அவர் மீது ஒரு அவமதிப்பு வழக்கை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தொடுத்திருக்கிறார். அந்த அவமதிப்பு வழக்கை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதே போல தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே அனுப்பிய அந்த அறிக்கையை உச்சநீதிமன்ற நீதிபதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு அந்த ஜி ஆர் சாமிநாதன் என்கின்ற நீதிபதியை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். அவரை தமிழ்நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும். அதே போல ஒரு இந்திய குடிமகன் என்றால் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு அனுப்பக்கூடிய அந்த கடிதம் என்பது எப்படி பொதுவெளியிலே கசியப்பட்டது என்பதை நீதி விசாரணை நடத்த வேண்டும் நடத்த வேண்டும். அந்த லீக்கான அந்த கடிதத்தை வெளியிட்ட ராஜராஜன் என்ற அந்த அதிமுக வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த வழக்கறிஞரை கைது செய்ய வேண்டும். அதே போல இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் என்பது தமிழக மக்களுக்கு விரோதமாக பல வழக்குகளை அவர் மக்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறார். அதனால அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே மக்கள் அதிகாரம் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு மக்கள் இயக்கமாக கையெழுத்து இயக்கம் வாங்கப்பட்டிருக்கிறது. திருச்சியிலும் சென்னையிலும் நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தோழர் அவர் மீது போடப்பட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி. என் பெயர் வந்து தெய்வீகன், மக்கள் அதிகாரம் மாநில இணைச் செயலாளர்.
Okay sir.